உள்ளே வந்த அமித்ஷா ஒட்டுமொத்த அறிவாலயமும் அதிர்ச்சியில் உறைந்தது. இந்த பீதியும் பயமும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்து ரிசல்ட் வருகின்ற வரைக்கும் திமுக கிட்ட இருக்கும் போல் இருக்கிறது. எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் திமுக இப்போதெல்லாம் அமித்ஷாவை குறிப்பிடாமல் பேசுவதே கிடையாது. பொள்ளாச்சி வழக்கை பற்றி பேச போறோம், பொள்ளாச்சி வழக்கில் கிடைத்த தீர்ப்பை பற்றி பேச போறோம். ஆனாலும் இந்த ரெண்டுத்துக்கும் இடையில அமித்ஷாவை பற்றியும் பேச போறோம். தமிழ்நாட்டில் எந்த நிகழ்வு இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வின் முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, அமித்ஷா இல்லாம இனிமே தமிழக அரசியல் களமானது நகராது போல இருக்குது. அப்படிதான் பொள்ளாச்சி வழக்கிலும் அமித்ஷாவை கோத்து விடுறாங்கப்பா திமுக காரங்க. பொள்ளாச்சி வழக்குக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன தொடர்பு பார்த்துடலாமா? இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்த பிறகு வரவேற்றாரு. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் வரவேற்றாரு. அப்படி வரவேற்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி திமுகவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டாருன்னு பார்க்கும் பொழுது, பொள்ளாச்சி வழக்கை நாங்க சிபிஐக்கு மாற்றணும், சிபிஐ ஆனது இந்த வழக்கை விசாரித்தது, நீதிமன்றமானது குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கியிருக்கிறது, இதுல திமுகவுக்கு என்ன பங்கு இருக்கிறது, திமுக ஆட்சிக்கு என்ன பங்கு இருக்கிறது? ஒண்ணும் இல்லையா? ஒருவேளை இந்த வழக்கை நான் சிபிஐக்கு மாற்றாம விட்டிருந்தேன்னு வச்சுங்களேன், 2021க்கு பிறகு திமுக ஆட்சி வந்திருக்கும். திமுக ஆட்சி வந்தா இந்த வழக்கு எப்படி நடந்திருக்கும் தெரியுமா? அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கு போலதான் நடந்திருக்கும். தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்குல யார் அந்த சார்னு சொன்னோம் இல்லையா, அந்த வழக்கு எந்த லட்சணத்துல நடக்குதோ அது போன்றதுதான் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கும் நடந்திருக்கும். அதனால அன்றைய காலகட்டத்தில் சிபிஐக்கு வழக்கை மாத்தினது பெரும் வெற்றியை தந்திருக்கிறது. அதனால பொள்ளாச்சி வழக்குல தண்டனை கிடைத்தது அதிமுக ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருந்தாலும் சரி, ஆட்சியில இல்லை என்றாலும் சரி, மக்கள் நினைவு மாநில நினைவு மட்டும்தான் எங்களுக்கு இருக்கும். தமிழகத்துடைய உரிமைகள் எதுவாக இருந்தாலும் சரி, முல்லை பெரியாறு, காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு எதுவா இருந்தாலும் அதற்காக போராடுகின்ற ஒரே இயக்கம் அதிமுக தான். நான் அமித்ஷாவை சந்திக்கின்ற பொழுது திமுக தலைவர் சொன்னாராம், அப்படியே போறதும் போறீங்க, இந்த மும்மொழி கொள்கை இருக்குல்ல அது தமிழ்நாட்டுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, ரெண்டாவது மெட்ரோ பணி திட்டத்துக்கு நிதி வாங்கிட்டு வாங்க, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நிதி கொடுக்கல அதை கேட்டு வாங்க அப்படின்னு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எனக்கு அறிவுறுத்தினாராம் சட்டமன்றத்திலிருந்து.
அதனால நான் போய் அமித்ஷாவை சந்தித்து இதற்கெல்லாம் நிதி கொடுக்கணும், மும்மொழி வேண்டாம் என்று நான் சொல்லிட்டு வந்தேன்னா, தம்பி நான் எப்போதெல்லாம் டெல்லி போறேனோ அப்போதெல்லாம் சென்னை விமான நிலையத்தில் வந்து நான் பேட்டி அளிப்பேன். அந்த பேட்டியை தயவு செய்து கொஞ்சம் பாருப்பா ஸ்டாலின் ஐயா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சுட்டி காட்டியிருக்கின்றார். நான் டெல்லி போனாவே வந்து அங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களையும் மத்திய ஆட்சியாளர்களையும் சந்திப்பது வழக்கம்தான். மாநிலத்தினுடைய தேவைகளை சொல்லிட்டு தான் வந்திருப்பேன். நான் டெல்லி ஏன் போனேன் என்ற விஷயத்தை சென்னை ஏர்போர்ட்ல வந்து இறங்கின உடனே புட்டு புட்டு வச்சிருப்பேன். டெல்லி போனாவே மாநில நலனுக்காகத்தான் நான் போவேன். அதனால நீ சொல்லித்தான் நான் என்னவோ அமித்ஷாவை சந்தித்த மாதிரியும் அதனால தான் நிதி கிடைத்த மாதிரியும் இங்க ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு இருக்க பாரு. 4 ஆண்டு காலம் நீங்க ஆட்சி நடத்திருக்கீங்க, உங்களால நிதியும் வாங்க முடியல, மாநில உரிமையும் காப்பாற்ற முடியல. நீங்க ஒரு ஆட்சி நடத்துறேன்னு சொல்றேன் பாத்தீங்களா, அந்த ஆட்சி முழுக்க முழுக்க அம்பேக் தான். இந்த மாதிரி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதை மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால 2026 ஆட்சி மாற்றமானது ஏற்பட போகுது. கொடநாடு வழக்கை பற்றி ஊட்டியில போய் முதல்வர் பேசியிருக்கிறாரு. கொடநாடு வழக்கில் இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகளை கைது செய்தது அதிமுக அரசு. ஆனா அந்த குற்றவாளிகளை ஜாமீன்ல எடுத்தது திமுக. திமுகவுக்கும் கொடநாடு வழக்கில் முக்கிய குற்றவாளிகளை ஜாமீன் எடுக்கின்ற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்பு? ஆனா ஜாமீன் எடுத்தா கூட பரவாயில்ல, திமுகவுடைய அலுவலகத்திலேயே வந்து அவங்க தங்க வச்சிருந்தாங்களே, அப்போ கொடநாடு கொலை குற்றவாளிகளுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு? இப்படி குற்றவாளிகளை ஜாமீன்ல எடுத்தவங்க போயிட்டு கொடநாடு வழக்குல நீதி நியாயத்தை பெற்று தருவாங்க. கொடநாடு வழக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்ததோ அதே மாதிரி தீர்ப்பு வரும் அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் சொல்றாருன்னா இதை விட ஓஜி வேற என்ன இருக்க முடியும்? அம்பேக் என்ன இருக்க முடியும்? நகைச்சுவை என்ன இருக்க முடியும்? அதனால திமுக ஆட்சி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதிமுக ஆட்சியில இருந்தாலும் இல்லை என்றாலும் மாநில உரிமைக்காக களத்துல நிற்கக்கூடியதுதான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அங்கதான் நம்ம முதலமைச்சர் வருகின்றார். நபார்ப்பா, எடப்பாடி பழனிசாமி எதற்காக டெல்லி போனார் என்ற விஷயம் தெரியும், அமித்ஷாவை எதற்காக சந்தித்தார் என்று ஊருக்கே தெரியும். ஆனா அமித்ஷாவை சந்தித்ததே வந்து நிதி கேட்கத்தான், மாநில உரிமைக்காகத்தான் என்று ஹம்பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய 4.25 ஆண்டு இருண்ட ஆட்சி என்பது தெரியாதா? அது மட்டும் கிடையாது, இந்த பாலியல் வழக்குல எத்தனை அதிமுக காரங்களை காப்பாத்தாங்கன்னு தெரியாதா? அதனால எடப்பாடி பழனிசாமி அனிதினம் பொய்யத்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பை வரவேற்றாருங்க. அது மட்டும் இல்ல, நேத்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். இந்த அறிக்கையானது சூப்பருங்க. ஏன்னா இந்த பொள்ளாச்சி வழக்கில் பாதிப்படைந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 25 லட்சம் ரூபாய் தமிழக அரசாங்கத்தின் சார்பில் நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல முன்னெடுப்பு தான். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பாலியல் ரீதியான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்ற பொழுது யாரும் வந்து புகார் அளிப்பதே கிடையாது. இந்த மாதிரி நிதி கொடுத்து ஊக்குவிக்கின்ற பொழுது நிச்சயமாக நிறைய பேரும் தானாக முன் வந்து பாலியல் தொடர்பான வழக்கில் புகார் அளிக்க வருவாங்க. பல பாலியல் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க. ஸோ அந்த காம கொடூரன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். இப்படி முதல்வர் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தின பெண்களுக்கு ஆதரவாக களம் இறங்கியிருக்கின்ற பொழுது நம்முடைய கனிம மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் சொல்றாரு, 10 தேர்தல் தோல்வி பழனிசாமி, இந்த பேரானது மறக்கவே போறது கிடையாது. அமித்ஷாவை நான் மாநில நலனுக்காக தான் சந்தித்தேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனா அந்த கோழை பழனிசாமி வந்து டெல்லி போனதும் தெரியாது, டெல்லியில யாரை சந்தித்தார் என்று தெரியாது. 4 காரு மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சாரு. டெல்லியில பத்திரிகையாளர்கள் வந்து கேட்டாங்க, ஐயா எதற்காக டெல்லி வந்திருக்கீங்க, அமித்ஷாவையா சந்திக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பத்திரிகையாளர் முன்பாக, ஐயா நானு அதிமுகவுடைய தலைமை அலுவலகமானது டெல்லியில திறக்கப்பட்டது, காணொலி வாயிலாக நான் தான் திறந்தேன், அதை நேரடியாக இந்த கட்டிடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அமித்ஷாவை சந்தித்தது பற்றி சொல்லவே இல்லை. அந்த அளவுக்கு கோழை. ஆனா இவரு அமித்ஷாவை போய் சந்தித்தாராம், மாநிலத்துக்கு நிதி வாங்கிட்டு வந்தாராம் அப்படின்னு நம்முடைய கனிம மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. முதலமைச்சர் பேசுகின்ற போதும் அமித்ஷா பற்றி சொன்னாரா? நம்முடைய ரகுபதி அவர்கள் பேசுகின்ற போதும் அமித்ஷா பற்றி சொன்னாங்களா? இரண்டாவது கனிமொழி, எடப்பாடி பழனிசாமி சிபிஐக்கு மாத்தனே அப்படின்னு சொல்றாரு. வெட்கப்பட வேண்டுமா இல்லையா? அவங்க ஆட்சியில காவல்துறை இருக்குது. அந்த காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாம அன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக போராட்டம் நடத்துச்சு. அந்த போராட்டத்தின் விளைவாகவும் தேர்தல் நெருக்கத்தில் இருப்பதனால மக்கள் எடப்பாடி ஆட்சி மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் சிபிஐக்கு வழக்கானது மாற்றப்பட்டது. சிபிஐக்கு மாத்தினாவே ஆளுகின்ற அரசானது வெட்கப்பட வேண்டும். அவங்க ஆட்சியில பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து கொள்ளாம இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கின்றாரு. எப்போதும் பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக தான் அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொல்லிவிட்டு, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை எதற்காக சந்தித்தார், அந்த விஷயம் ஊருக்கே தெரியும் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கின்றாங்க. அதற்கு பிறகு RS Bharathi, அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி மாநில உரிமை பற்றி பேசினார் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பொள்ளாச்சி விஷயத்தை பற்றி தான் பேசினாரு. அதுல அதிமுகவினர் எந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னும், அதுல அதிமுக அமைச்சர்கள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் அடைந்த பெண்களுடைய அண்ணன்மார்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தின குற்றவாளிகள் தாக்குனாங்களே, அந்த தாக்கின விஷயத்தை வந்து காவல் நிலையத்துக்கு போகாம பார்த்துக்கிட்டவங்க தான் அதிமுகவுடைய அமைச்சர்கள். அது மட்டும் இல்ல, தாக்குனதும் தாக்கிட்டாங்க, கேஸ் கொடுக்க கூடாது அப்படின்னு மிரட்டினாங்க. இரண்டாவது கேஸை வாபஸ் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொள்ளாச்சி வழக்க உரிமை கொண்டாடலாமா அப்படின்னு RS Bharathi அவர்களும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்கிறாரு. சோ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்தது கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக. கூட இருக்கின்ற சீனியர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா பாஜகவுக்கு ஓடுறாங்க. சோ தலைமைக்கே ஆபத்து வரும் என்ற ஒரே காரணத்தினாலதான் 10 தோல்வி பழனிசாமி வந்து அமித்ஷாவை சந்தித்தாரு. பதவி யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு துரோகம் பண்ணவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கும் ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு கூட இருந்து உழைத்த பன்னீர்செல்வத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத துரோகி தான் எடப்பாடி பழனிசாமி. சோ அமித்ஷாவை எதற்காக சந்தித்தோம் என்று உண்மையை எடப்பாடி பழனிசாமி வெளியே சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi அவர்களும் அமித்ஷா சந்திப்பை பற்றி பேசியிருக்கின்றார். இப்ப எல்லாரும் அமித்ஷா சந்திப்பை பற்றி எதற்காக பேசணும்? ஏன்னா அமித்ஷாவுடைய ட்ராக் ரெக்கார்டு என்பது அந்த அளவுக்கு இருக்குது. அமித்ஷா ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தினார்னு வச்சுங்களேன், அதுல வெற்றி அடையாம விடமாட்டார். ஒரு 10 விஷயத்தை கையில் எடுத்துக்கிறாருன்னா அதுல 9 விஷயம் சக்சஸ் ஆகும். அது வழக்கா இருக்கலாம், இல்ல தேர்தலா இருக்கலாம். ரெண்டுத்திலையுமே வந்து நம்ம அமித்ஷாவுடைய சக்சஸ் ரேட் என்பது ரொம்பவே அதிகம். வட மாநிலங்கள்ல ஊழல் வழக்கா இருக்கலாம், இல்ல மதுபான வழக்குகளா இருக்கலாம், எல்லாம் உள்துறை அமைச்சகத்தின் கீழே தான் வருது எல்லா விசாரணை அமைப்புகளும். அதை எப்படி நகர்த்த வேண்டுமோ அப்படி நகர்த்தி அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு என்ன சூன்யத்தை வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சூன்யத்தை வச்சிட்டாரு நம்முடைய அமித்ஷா. அதே போன்றுதான் இப்ப எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் திமுக மீது இருக்கக்கூடிய ஊழல் பட்டியலை ஒட்டுமொத்தமாக அமித்ஷா கிட்ட கொடுத்திருப்பதாக ஒரு தகவல். அதனால அமித்ஷா விசாரணை அமைப்புகளை ஆதாரத்தின் அடிப்படையில திமுகவினருக்கு எதிராக ஏவி விட போறார் அப்படின்ற தகவல் கிடைத்திருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அமித்ஷாவுடைய ஆட்டமானது ருத்ர தாண்டவமாக இருக்கும். யாரெல்லாம் ஊழல் புகார்ல சிக்கியிருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நிச்சயமாக சிறை செல்வார்கள், இல்ல விசாரிக்கப்படுவார்கள், இல்லையா உள்ளே புகுந்து ரெய்டு நடத்தப்படும். இந்த பயமானது திமுகவுக்கு நிச்சயமா இருக்குது.
ஏன்னா சட்டமன்றத்திலே நம்ம முதலமைச்சர் ஐயா பேசினாரு. பாருங்க, திமுக எதிராக மத்திய அரசாங்கம் என்ன மாதிரி வேலையெல்லாம் பார்க்கும் என்ற விஷயமான நமக்கு தெரியும். அதுலயும் திமுகவுடைய மாவட்ட செயலாளருடைய கூட்டமானது ஒரு 5 நாளைக்கு முன்பாக தான் நடந்தது. அப்பொழுது நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேசின விஷயம், அமித்ஷா என்ன பண்ணுவார் என்று தெரியும். அந்த மிரட்டல் உரட்டலுக்கெல்லாம் நாம ஒருபோதும் பயப்பட மாட்டோம். சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம். நாம வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் அமித்ஷா களம் இறங்கி இருக்கின்றார். நிச்சயமாக அவருடைய மிரட்டலுக்காக நாம பயந்து விடுவோம். 75 ஆண்டு காலம் நம்முடைய கட்சி பயணப்பட்டு வந்திருக்கு. அடக்குமுறைகள் எல்லாம் பார்த்திருக்கின்றோம். அமித்ஷாலாம் ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லிவிட்டு பொள்ளாச்சி வழக்கா இருக்கலாம், மாவட்ட செயலருடைய ஆலோசனை கூட்டமா இருக்கலாம், இல்ல செயற்குழு பொதுக்குழுவா இருக்கலாம், சட்டமன்றமா இருக்கலாம், எல்லா இடத்திலும் அமித்ஷா அமித்ஷா அமித்ஷா. அட அதிமுக கூட்டணியில அமித்ஷா உள்ள வந்தாரும் வந்தாரு, அதிமுகவை திமுக வரிந்து கட்டிக்கிட்டு பொளந்து கட்டுது. அதுல அமித்ஷாவை வந்து பாத்தீங்கன்னா உள்ள இழுத்து போட்டு அமித்ஷா யார் தெரியுமா, இல்ல இந்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை ஏன் சந்தித்தார் தெரியுமா அப்படின்னு தூக்க நேரத்துல கூட அமித்ஷா அமித்ஷா என்று சொல்லுவாங்க போல இருக்குதுப்பா. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக அறிவாலயமானது பயந்து நடுங்கி கொண்டுதான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு முன்பெல்லாம் முதல்வர் கிட்ட கேட்டாங்க, அதுவும் சட்டமன்றத்திலேயே என்ன சொன்னார் தெரியுமா? அதிமுக காரங்க இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே, அவங்களுக்கான பதில் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, நான் அதிமுகவை விமர்சனம் செய்ய போறதில்லை, அவங்களுடைய நிலைமையே பரிதாபமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை கைப்பற்றிருக்கலாம், ஆனால் அந்த தலைமைக்கு எதிராக எத்தனை பேர் போர்க்கொடி உயர்த்துகின்றார்கள் என்ற விஷயமானது தெரியும். அதனால தமிழகத்தை நீண்ட நாள் ஆண்ட கட்சியான அதிமுகவுடைய நிலைமையை பார்க்கின்ற போது பரிதாபம் இருக்குது. அதை பற்றி நான் பேச போறதில்லை அப்படின்னு முதல்வர் சட்டமன்றத்திலே பதிவு செய்தார். RS Bharathi பாஜகவுக்கு எதிராக, அண்ணாமலைக்கு எதிராக கொக்கரித்தார். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல எடப்பாடி பழனிசாமியும் யார் இந்த சார் என்று கேட்கின்றாரே அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிமுக நிலைமை ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அவங்க எங்க மீது விமர்சனம் வச்சா கூட நான் விமர்சனம் வைக்க போறது கிடையாது. அவங்க எங்களுடைய பங்காளிங்க. என்னைக்கா இருந்தாலும் திமுக தான் தாய் கழகம், அதிமுகவினர் அதுல வந்து சேர்ந்துருவாங்க. அதனால அதிமுக பற்றி பேச போறதில்லை, அவங்க நிலைய பரிதாபமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சீமான் எங்க இருக்காருன்னு தெரியல, விஜய் அவர்கள் எங்க இருக்காருன்னு தெரியல, இல்ல அதிமுக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எங்க இருக்குன்னு தெரியல. ஆனால் திமுக 24 மணி நேரம் அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, பாஜக கூட்டணிய மக்கள் புறக்கணிக்க போறாங்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு ஊட்டிக்கு ஓய்வெடுக்க போயிருந்தார் முதல்வர். அங்க அரசு நலத்திட்டங்களை சிலவற்றை தொடங்கி வச்சாரு, அடிக்கலும் நாட்டினாரு. ஆனா அந்த தருணத்துல பேட்டியளிக்கின்ற போது கூட அமித்ஷா நினைவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு எதுக்கு போனார்னு தெரியும், ஆனா அமித்ஷா சந்தித்தது மாநில நலனுக்கு தான் என்று அம்பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஊட்டியில கூட நிம்மதியா இருக்க விடல அமித்ஷாவுடைய பெயர். அமித்ஷா எப்போது தமிழகத்துல காலடி எடுத்து வச்சாரோ அப்பொழுதே திமுகவுக்கும் அறிவாலயத்தில் இருக்கிறவங்களுக்கும் தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு நல்லா தெரியுது. பிரதானமாக தேர்தல் நெருங்க நெருங்க அமித்ஷாவுடைய ஆட்டம் ருத்ர தாண்டவமாக இருக்கும். இன்னும் ஆட்டமே தொடங்கல, அதற்குள்ளாக அனுதினமும் அமித்ஷா பெயரை புலம்பி தள்ளுகின்றார்கள் திமுகவினர். உண்மையாகவே அமித்ஷா அந்த அளவுக்கு டேஞ்சரஸா? ஸோ அவருடைய சக்சஸ் ரேட் ஆனது உண்மையாகவே அதிகமா? எல்லா தேர்தலும் வெற்றி பெறவில்லை என்றால் அதிகப்படியான தேர்தலில் அமித்ஷா வியூகம் வகுத்து தான் வெற்றி பெற்றிருக்கிறதா? திமுக சொல்வது உண்மைதானா? எப்படியா இருந்தாலும் தமிழகத்துல அதிமுக பாஜக ஆட்சியை கொண்டு வந்துருவார்னு சொல்றாங்களே, நிஜம்தானா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.